கோவாவில் நடைபெற்ற 56வது சர்வதேச திரைப்பட விழாவில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கியிருந்தாங்க. இந்த விருதினை பெற்ற தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய வாழ்த்து பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கோவாவில் நடைபெற்ற 56வது சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றுள்ள தமிழ் திரையுலகின் Superstar திரு Rajinikanth அவர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 50 ஆண்டுகளாக தனது திரை ஆளுமையால் தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து உலகம் முழுக்க மிக பெரும் ரசிகர் பட்டாளத்தை என்றும் ஈர்க்கும் வல்லமை கொண்ட திரு Rajinikanth அவர்களின் எண்ணற்ற திரை சாதனைகளுக்கு அங்கீகாரமாக இவ்விருது அமைந்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க.